Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர் வரணுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரம் பாருங்கள். வீடியோவில் தெரியுது பாருங்க, இதுதானுங்க சூப்பரான தென்னந்தோப்புங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இந்த தென்னந்தோப்புக்கு வரணுங்க. மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டில் இருக்குது. இந்த தென்னந்தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணறுங்க, இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்கும் பாருங்கள். அந்த வீடியோலேயே தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு தென்னந்தோப்பு உள்ள ஏரியாவில் ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல மரம் எல்லாமே நல்லா இடைவெளி கொடுத்து வச்சுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக தண்ணி வாங்கிட்டு இருக்குதுங்க, ட்ரிப் கிடையாதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னாலும் தண்ணி தீராத தண்ணிங்க, அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. மரம் எல்லாமே பாருங்க எப்படி இருக்குங்க, ஒன்றை கண்ட மாதிரி இருக்குதுங்க ஒரே சீராக. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. பூமி ஒரே மட்டமாக இருக்குங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்கும். பேப்பர்ஸ் வந்து தெளிவாக இருக்குங்க. இது மட்டும் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பாருங்க மரக்காய் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க எல்லாமே நாட்டு மரம்ங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் காய் நல்லா இருக்குது பாருங்க. இந்த பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பு வந்து கண்டிப்பாக பார்க்கலாமுங்க. ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருங்க, சிரமமாக தான் இருக்குங்க. இதை வந்து பாருங்கள். ஐடியா இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.